ஏங்க அப்பா, ஏங்க கடவுளே கடவுளே, ஏங்க
என்ன சொல்லு
அப்பா, ஏதோ காதில் கேட்டுச்சா?
சொல்லு, என்ன வேணும்?
எவ்வளோ தடவை சொல்கிறது? காலையிலேருந்து ஏதோ ஒரு 2-3 அர்ஜென்ட்டாக சாமானுங்க வேணும், போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கேன். நீங்களும் டிஃபன் சாப்பிட்டு போகிறேன். நீங்கள் காஃபி மட்டும் நீங்கள் கேட்ட டைமுக்கு கரெக்டாக கொண்டு நீட்டிடணும். நான் வந்து ஏதோ அர்ஜென்ட்டாக சாமானுங்க வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் போய் கடைக்கு போய் வாங்கிட்டு வராமல் 1 ஹவராக செல்லை நானும் பார்த்துட்டே இருக்கேன். 1 மணி நேரம் ஆச்சு.
மேட்ச்சு முக்கியமான ஸ்டேஜில் இருக்கு. இப்போ போய் 9 9 9 சொல்லிக்கிட்டு
ஸ்டேஜு 1 ஹவர் இப்போ இதா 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 அப்போ போகிறேன், இதா இப்போ போகிறேன்னு கூட பதில் இல்லை.
சொல்லு. ஆமாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் முடியும்.
நீங்கள் பாட்டுக்கு இந்த பக்கம் டிவி ஆன் பண்ணி வச்சுருக்கீங்க, இந்த பக்கம் செல்லை நோண்டிகிட்டு இருக்கீங்க.
சரி, ஆஃப் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். என்ன வேணும் நீயே சொல்லு.
அதே வேலையாக பார்த்துட்டே இருக்கீங்க. அது என்ன தான் பார்க்குறீங்க?
போய் வாங்கிட்டு வர சொல்லு, என்ன வேணும்னு.
என்ன வேணும்னு சொல்கிறேன், இருங்க, போகலாம். போவீங்களா? இருங்க, சீக்கிரமாக பைய கொண்டு வந்து காசை கொடுக்குறேன், இருங்க.
சரி கொடு.
காசு இந்தாங்க, நான் சொன்னதெல்லாம் மறக்காமல் வாங்கிட்டு வாங்க. நீங்கள் பாட்டுக்கு பராக் பாத்து யாரோ ஃப்ரெண்டு வர்றாங்க பேசுகிறாங்க, நின்றுட்டு பேசிட்டே இருக்காதீங்க. இந்தாங்க. இன்னும் கிளம்புலீங்களா? கிளம்புங்க கிளம்புங்க. அப்போவே கிளம்பி போகிறீங்கன்னு சொல்லிட்டு பேக் கொடுத்தாக்க இன்னும் கிளம்பாமல் இருக்கீங்க. எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது கிச்சனில். இன்னும் ஸ்டார்ட்டே பண்ணல, சமையலே ஸ்டார்ட் பண்ணல. நீங்கள் வேறு அது பண்ணி இது பண்ணி ஏதோ 2-3 வெரைட்டி வேறு சொல்லியிருக்கீங்களா? நான் இப்போ போய் சமைக்கணும். எனக்கு ஒரு நிமிஷம் கூட ரெஸ்ட் இல்லை. நான் போய் எல்லா துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போடணும், அதுக்கப்புறமா இது சமைக்கணும். நீங்கள் சீக்கிரம் கிளம்புங்க கிளம்புங்க. கிளம்பிட்டாரா? வண்டி போயிடுச்சா? கிளம்பிட்டாரு கிளம்பிட்டாரு. ஒரு 5 மினிட்ஸ் நம்மளும் பார்த்துட்டு அதுக்கப்புறமா சமைக்க போகலாம். எப்போ பார்த்தாலும் சமையல் சமையல் சமையல்னு டைமே கிடைக்கிறது இல்லை செல்லு பார்க்குறதுக்கே. நாமளும் கொஞ்சம் ரசிச்சு அந்த சில வீடியோஸ் எல்லாம் வருது ரீல்ஸில். அப்பா பார்த்தாலே சூப்பராக இருக்குது, சிரிப்பாக இருக்குது. நம்மளும் பார்க்கலாம் கொஞ்சம் நேரம். ஒரே ஜோக்கு தான். எவ்வளோ சாமி, சிரிக்கவே முடியல என்னால், அந்த மாதிரி இருக்குது சாமி. யூடியூப் சமையல் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தாக்க டைம் போகிறதே தெரியாத மாதிரி என்ன இவ்வளோ நல்லா இருக்குது.
எங்க கொஞ்சம் வாங்கலாங்க.
என்ன இப்ப பிரச்சனை? என்ன இந்த இப்போ அது ஒவ்வொரு மாதமும் கணக்கு பார்த்து வாடிய விஷயத்தை இப்போ 2 மாதத்துக்கு ஒரு பார்த்து
2500 வாங்கினது.
டேட்டை பாருங்க, 22ஆம் தேதி. இது உங்களோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்குன்னு சொல்லி சுடிதார் வாங்கினேன். அந்த காசு 2500 ஞாபகம் இருக்கா?
ஆ, சரி சரி சரி.
வாங்க வேண்டியதை வாங்கிட்டு சரி சரி தான்.
அப்புறம் இது என்ன 2700 ரூபா?
அதுக்கு அந்த சுடிதாருக்கு மேட்சிங்காக செருப்பும் தோடும் காப்பும் அதெல்லாம் வாங்கணும்னு வாங்கின ஞாபகம் இருக்கா?
உங்களுக்கு ஞாபகம் இல்லை நல்லா?
ஞாபகம் இல்லாமல் இருக்குமா பின்ன?
நீங்கள் வடிவா தானே இருந்த அன்னைக்கு, எவ்வளவு வடிவா இருந்ததுன்னா. சரி, அது என்ன அவருக்கு 2 நாளைக்கு பிறகு பாத்தீங்கன்னா இல்ல 22,750 ரூபா வந்திருக்கு. அது என்னது?
அது வந்து என் ஃப்ரெண்ட் இருக்கான் நதீஷ், அந்த அம்மா வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருந்தது.
ஓ,
அப்போ அவன் அவசரமாக டக்குன்னு ஏதோ காசு தொலைஞ்சிட்டு போனதுக்கு அப்போ கேட்டான். அப்போ நான் போய் கிரெடிட் கார்டில் பே பண்ணி கொடுத்தேன்.
சரி சரி. எப்ப எப்படி?
அம்மா ஓகே, இப்போ ஓகே, சரி, அவ சோமாயிட்டா.
ஐயோ வண்டி சத்தம் கேட்குது. ஐயோ வந்துட்டாரா? ஐயோ டைமு, ஐயோ டைம் 1 மணி. ஐயோ சமைக்கவே நான் ஆரம்பிக்கவே இல்லை. நான் இதுக்கு மேலே போய் சமைக்கணுமே. ஐயோ ஐயோ.
அப்பா ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அதே கடைக்கு போனாக்க அங்கே பிரகாஷை பார்த்தேன், பேச ஆரம்பித்தேன். ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருந்துட்டோம். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப பசிக்குது, ஓடி வந்துட்டேன்.
யார் பிரகாஷுங்களா?
அதே தான் உனக்கு தான் தெரியுமே.
ஆ தெரியும் தெரியும்.
ஓகே அம்மா, சாப்பாடுல கொஞ்சம் எடுத்து வைம்மா, நான் கால் கழுவிட்டு வரேன், சாப்பிட்ணும், ரொம்ப பசிக்குது.
அச்சோ அச்சோ, நல்ல வேளை கால் கழுவிட்டு வரேன்னு போயிருக்காரு பாத்ரூம் பக்கம். இப்போ நான் என்ன பண்ணுறதுனே தெரியலையே. நான் பாட்டுக்கும் செல்லை பார்த்துட்டு அப்படியே உக்காந்துட்டேன். மணிக்கணக்காக உக்காந்துட்டேன். ஜோக்ஸ் எல்லாம் பார்த்துட்டு உக்காந்துட்டேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இவர் வேறு வந்தால் சமாளிக்கணும். என்ன சொல்லி சமாளிக்கிறது? எதையாவது சொல்லி சமாளித்து தான் ஆகணும். இப்போ நான் ஏதாவது சொல்லி பொய் சொல்லிடும் சமாளிக்க போகிறேன் ஏதாவது சொல்லி.
ஏம்மா டைனிங் டேபிள் காலியாகவே இருக்கு, எதுவும் எடுத்து வைக்கல, இன்னும் சமையல் முடியலையா?
ஐயோ ஒரு 10 நிமிஷம் பொறுங்க, சமைச்சிட்றேன். என்ன விஷயம்னா, நீங்கள் கிளம்பி போனீங்களா, அரியம்மா வந்தாங்க பக்கத்தில். அவங்களோட அப்படியே பாவம் ரொம்ப நேரம் ஏதோ வீட்டு பிரச்சனை ஏதோ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே கேட்டுகிட்டே இருந்துட்டேன். ரொம்ப நேரம் ஆச்சு. நீ 2 மணி நேரம் ஆச்சுன்னு இப்போ தான் எனக்கு தெரியும். நான் வண்டி சத்தம் கேட்டுட்டு தான் நான் வந்து ஓடி வந்தேன். இனிமேல் 10 நிமிஷம் உட்காருங்க, நான் சமைச்சிட்றேன்.
அப்பா சீக்கிரம் வாம்மா தாயே.
பிரபாம்மா பிரபாம்மா பிரபாம்மா.
யாருங்க? வாங்க, ஹரியம்மாவா? வாங்க வாங்க.
ஆ ஹரியம்மா தான். ஏன் அவங்க இல்லையா? பிரபாம்மா இல்லையா?
சமையல் இருக்காங்க, இப்போ தான் வந்து பேசிட்டு போனதாக சொன்னாங்க, உடனே வந்துட்டீங்க. ஏதாச்சும்
என்கிட்ட பேசிட்டு போனாங்களா? என்கிட்ட நான் ஒரு வாரம் ஆச்சு அவங்கள பார்த்து இன்னைக்கு தானே பார்த்துட்டு போலான்னு வந்துட்டு இருக்கேன்.
அப்படியா? உங்களோட தான் பேசுறதா சொன்னாங்க.
அவங்கக்கிட்ட நான் ரொம்ப ஏதோ ஒரு வாரம் 10 நாளைக்கு மேலே ஆச்சு. இன்னைக்கு பேசிட்டு போகலான்றதுக்காக வந்தேன். பாவம் சமையல் இருக்காங்களா? சரி, நான் அப்புறமா வரேன்.
சரிங்க, நான் சொல்கிறேன் வந்துட்டு போனீங்கன்ட்டு. இவ என்னடான்னா சமையல் ஆகலை இன்னும், ஹரியம்மா வந்தாங்க பேசிகிட்டு இருந்தேன், ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கன்றா. பார்த்தா அவங்க வந்து கதவை தட்டிட்டு நான் பார்த்தே ஒரு வாரம் ஆச்சு, அதனால தான் பேசிட்டு போகலான்னு வந்தாங்க. அப்போ என்ன பண்ணியிருப்பா இவோ? நம்மளை சொல்லிட்டு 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 இவ பாட்டுக்கு 2 மணி நேரம் செல்லு பார்த்தே காலை கழிச்சிட்டு இருப்பா போல தான் இருக்குது. நாம் கொஞ்ச நேரம் செல்லு பார்த்துட்டு இருந்தால் லோ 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 லோன்னு கத்திட்டு இருக்கிறாங்க, செல்லு பார்க்குறீங்க நோண்டுறீங்க நோண்டுறீங்கன்ட்டு. ஆனால் செல்லு கிடச்சிட்டு டைமும் கிடச்சிடுச்சுன்னா லேடிஸ் வந்து ஜென்ஸுக்கு எந்த விதத்துலையும் குறைஞ்சவங்க இல்லை, அவங்க நமக்கு போட்டியாக அவங்களும் 2 மணி நேரம் காலம் கழிக்கிறாங்கன்னு இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம்.